அ.தி.மு.க அரசு தேர்தலின் போது அறிவித்த எந்த திட்டங்களையும் நிறைவேற்றவில்லை என்று திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். ஸ்ரீரங்கம் தொகுதி சோமரசம்பேட்டையிலிருந்து தீவிர பிரச்சாரத்தை தொடங்கிய ஸ்டாலின் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் வாக்காளர்களுக்கு 5000 ரூபாய் கொடுக்க ஆலோசனை வழங்கப்பட்டதாகவும் அதிலும் அதிமுகவினர் ஊழல் செய்து 2000 மட்டுமே வழங்கி வருவதாகவும் தெரிவித்தார். திமுக ஆட்சியில் சோமரசம்பேட்டையில் நீர்த்தேக்க தொட்டி, கூட்டு குடிநீர் திட்டம் என பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்த ஸ்டாலின் கடந்த தேர்தலின் போது அறிவித்த எந்த திட்டங்களையும் அதிமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
நிமிடம் வரையில அவர்கள் ஓட்டுக்காக பணம் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய, ஓட்டை விலைக்கு வாங்கக்கூடிய ஒரு நிலையில இன்றைக்கு அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். ஒரு ஓட்டுக்கு 5000 ரூபாய் வழங்குவதாக அவர்கள் முடிவு செய்து 5000 ரூபாயும் வழங்கப்பட்டு, ஆனால் வந்து சேர்ந்திருப்பதோ வாக்காளரிடத்திலே பல இடத்திலே வந்து சேர்ந்திருப்பதோ 2000 என்றுதான் நாங்கள் கேள்விப்பட்டோம். ஆக ஓட்டுக்கு பணம் கொடுப்பதில் ஊழல் செய்திருக்கிறார்கள். இதுதான் இதுல வேடிக்கை. தயவு செய்து எண்ணி பாருங்க.